NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி தலைவன் தலைவி திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் ஜி தியாகராஜன், செந்தில் தியாகராஜன், அர்ஜுன் தியாகராஜன் எல்லாம் இணைந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. பாண்டியராஜ் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். இந்த படத்தின் நாயகனாக விஜய் சேதுபதி அவர்கள் நடித்திருக்கிறார். நாயகியாக நித்யா மேனன் நடித்திருக்கிறார். படத்தின் நாயகன் ஆகாச வீரனுக்கு சேதுபதி அதான் அறிவிக்காமல் அவர் மகளுக்கு மொட்டையடிக்க கோயிலுக்கு கூடுகிறது பேரரசின் குடும்பம். அங்கு திருடுவதற்கு உத்தரவு கேட்டு காத்து கொண்டிருக்கிறார் யோகி பாபு. மகனின் பிறந்த நாள் கொண்டாட கோவிலுக்கு வருகிறார் காளி வெங்கட் குடும்பத்துடன். விஜய் சேதுபதியின் மகள் மகிழினியின் முடி கொடுக்கும் விஷயம் அறிந்து களமிறங்குகிறது ஆகாச வீரன் குடும்பம். அதன் பிறகு பிளாஷ்பேக்கில் கதை செல்கிறது. மதுரை ஒத்தக்கடையில் ஹோட்டல் நடத்தி வரும் ஆகாச வீரன் விஜய் சேதுபதி, அவர் மனைவி பேரரசி நித்யா மேனன். இவர்கள் இருவருக்கும் திருமணம் பேசி முடிக்கும் பொழுது நின்று போக அதற்கு காரணம் விஜய் சேதுபதியின் மச்சான். அதையும் தாண்டி விஜய் சேதுபதிக்கும் நித்யா மேனனுக்கும் ஏற்படுகின்ற காதல் இவர்கள் இருவரையும் இணைத்து வைக்கிறது. அதன் பிறகு ஓடி வந்து திருமணம் செய்து கொள்ளும் தம்பதியர் வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன சண்டைகளால் இரு வீட்டாரும் தலையிட பிரிவின் எல்லைக்கு போய் நிற்கிறது. கணவன் மனைவி உறவு, மாமியார் மருமகள் சண்டை, பெண் சம்பந்திகளால் சண்டை, கணவன் மனைவி சண்டை, மாமன் மச்சான் சண்டை என சண்டையாக போகிறது கதை. அதன் பிறகு அவர்கள் ஏன் பிரிந்தார்கள், என்ன நடந்தது, இரு வீட்டாரின் பஞ்சாயத்து எங்கே போய் முடிந்தது என்பதை பரோட்டா, கொத்துக்கறி, ஆம்லெட் என மிலிட்ரி ஹோட்டல் மெனுவாக கமர்ஷியல் தூக்கலாக பரிமாறியிருக்கிறார் இயக்குனர் பாண்டியராஜ். குடும்ப உறவுகளின் சிக்கலை 10 நிமிடம் உட்கார்ந்து பேசினால் தீர்ந்துவிடும் என்பதை பசங்க படத்தில் சொல்லியிருப்பதை போல இந்த படத்திலும் நெற்றியில் அடித்த போல் சொல்லியிருக்கிறார். சந்தோஷ் நாராயணன் இசையில் 2 பாடலும் காதுகளுக்குள் நுழைந்து நெஞ்சுக்கு விருந்து படைக்கிறது. பின்னணி இசை மிரட்டலாக இருக்கிறது. சந்தோஷ் நாராயணன் படத்திற்கு மிகப்பெரிய பலம். ஒளிப்பதிவாளர் சுகுமாரின் ஒளிப்பதிவு அருமை. கேமரா விஜய் சேதுபதியோடு ஓடுகிறது, நடக்கிறது, நிற்கிறது, மூச்சிறைக்கிறது, பைக் ஓட்டுகிறது, ஒரே அட்டகாசம் செய்திருக்கிறார். பலே சுகுமார் சண்டை காட்சிகள் ஒவ்வொன்றிலும் கேமரா பூந்து விளையாடி இருக்கிறது. விஜய் சேதுபதி, அவருடைய தம்பி, அவருடைய தந்தை அனைவரும் ரவுடிகள். அம்மா வாயாடி. இவர்களால் தான் காதலித்து திருமணம் செய்து கொண்ட பேரரசுடன் வாழ முடியாமல் அவஸ்தைக்குள்ளாகும் ஆகாச வீரனாக படம் முழுக்க அருமையாக நடித்திருக்கிறார் விஜய் சேதுபதி. எமோஷன் உருவாகுவது காதலின் மீது அன்பை பரிமாறுவதும், மகள் மகனின் மீது பாசத்தை பொழிவதும், மச்சான் மீது வெறுப்பை பொழிவது என பல பரிமாணங்களில் விஜய் சேதுபதி வெளுத்து வாங்கியிருக்கிறார். உடல் மொழி, டயலாக் டெலிவரி, காதல் காட்சிகள் கவிதையாக இருக்கிறது. நித்யா மேனன் பேரரசியாக வாழ்ந்து காட்டிருக்கிறார். வீட்டில் திருமணத்தை நிறுத்த முடிவு செய்துவிடும் காட்சியில் சொல்ல முடியாமல் தவிப்பது, தனது வீட்டை எதிர்த்து விஜய் சேதுபதியை திருமணம் செய்து கொள்ளும் காட்சியில் இன்றைய பெண்கள் எப்படி துணிச்சலாக இருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்திருக்கிறார் நித்யா மேனன். ஒரு நடிப்பு ராட்சசி என்பதை பல இடங்கள் ஞாபகப்படுத்துகிறார். திருமணத்துக்கு பின் வாழ்க்கையை நன்றாக ஜாலியாக வாழ்ந்து வர விஜய் சேதுபதியின் தந்தை சரவணன் தனது மருமகள் நித்யா மேனன் ஹோட்டல் கல்லாப்பெட்டியில் அமர்ந்து கணக்கை பார்த்து கொள்ள சொல்லும் காட்சியில் ஜம்பமாய் அமரும் போது ஒய்யாரமாய் இருக்கிறார். என்ன கம்பீரமாக கணவரை பார்த்து கண் சிமிட்டும் காட்சியில் கைத்தட்டல். விஜய் சேதுபதியின் அம்மாவுக்கு புதிதாக வந்த மருமகள் தனது இடத்தை பிடித்து விட்டால் என்கிற ஈகோவால் பிரச்சனை வெடிக்க, அதேபோல் இது நாள் வரை தனது பெயரை ஓட்டலில் இருந்தது. ஆனால் தற்போது தனது மனைவி பெயரில் ஓட்டல் மாற்றியதால் விஜய் சேதுபதியின் தங்கைக்கும் வரும் ஈகோவால் அம்மாவுக்கும் மகளும் சேர்ந்து நித்யா மேனன் ஓட்டலில் வேலை பார்க்கும் ஆள் போல நடத்த அந்த காட்சியில் அனாவசியமாக நடித்திருக்கிறார் நித்யா மேனன். விஜய் சேதுபதிக்கும் நித்யா மேனனுக்கும் சண்டை வெடிக்க இந்த காட்சிகள் வெளுத்து வாங்கியிருக்கிறார் விஜய் சேதுபதி மற்றும் நித்யா மேனன். இருவருமே தங்களது நடிப்பில் மிரட்டியிருக்கிறார்கள். உண்மையாகவே ஒரு கணவன் மனைவிக்கு இடையே எப்படி சண்டை வந்தால் நடந்து கொள்வார்களோ அதே போல் திரையில் அதனை வெளிப்படுத்தியுள்ளார்கள். மொத்த படத்தையும் இருவரும் இறுதி வரை சுமந்து செல்கிறார்கள். ரொமான்ஸ், சண்டை, டான்ஸ், நகைச்சுவை என அனைத்திலுமே இந்த ஜோடி வேற லெவலில் கலக்கியிருக்கிறார்கள். அதே போல தீபா, செம்பன், வினோத், ரோஷினி, ஹரிப்பிரியன், சரவணன், மைனா, நந்தினி, காளி, வெங்கட், RK Suresh, Vinod Sagar, Aruldas, Janaki Suresh, Sendrayan என அனைவருமே தங்களது கதாபாத்திரத்தில் பட்டை கிளப்பியுள்ளனர். குறிப்பாக தீபா சற்று வில்லத்தனமான கதாபாத்திரத்தில் தனித்திருக்கிறார். அதற்கு அவருக்கு பாராட்டுகள். இவர்கள் அனைவரையும் தாண்டி படத்தை வெற்றிகரமாக தனது நகைச்சுவையின் மூலம் கொண்டு செல்கிறார் யோகி பாபு. இயக்குனர் தற்போதைய ஹீரோக்கள் அனைவர் மீதும் வைக்கப்படும் விமர்சனங்கள் அவர்கள் பில்டப் கதைகளை தேர்வு செய்து நடிக்கிறார்கள் என்று. ஆனால் இயக்குனர் பாண்டியராஜ் மட்டுமே கதையை நம்பி பயணம் செய்கிறார் என்பதை இந்த படம் உறுதி செய்கிறது. மதுரை ஒத்தக்கடையிலே ஒரு சிறிய நகரத்தில் அன்றாட வாழ்க்கையில் நுணுக்கங்களை கதைகளமாக்கி புத்துணர்ச்சி ஊட்டும் வகையில் விரிவாக சொல்லியிருக்கிறார். எல்லா கதாபாத்திரங்களும் சிறப்பாக நடிக்க வைத்து இருக்கிறார்கள். சில சமயங்களில் ஆகாச வீரனும் பேரரசியும் மற்ற கதாபாத்திரத்தில் வருபவர்கள் உண்மையான குடும்பங்களா என்று நீங்கள் யோசிக்க வேண்டியிருக்கும். அந்த அளவுக்கு அமைப்பு மிகவும் சரியாக இருக்கிறது. பேரரசி ஒரு சராசரி பெண் வேடத்தில் தோன்றுகிறார். அது அவரின் கதாபாத்திரம் கிடைத்த வெற்றி. கிராமப்புற கதையில் இவ்வளவு நவீனமான ஒரு பெண் இவ்வளவு நன்றாக பொருந்துவார் என்று இயக்குனர் கண்டுபிடித்து நடிக்க வைத்ததுக்கு பாராட்டுகள். திரைக்கதை சீராக நகர்கிறது. பார்வையாளர்களை தாங்கும் அளவுக்கு உத்வேகம் உற்சாகமும் நிறைந்துள்ளது. மீண்டும் தான் ஒரு வெற்றி பட இயக்குனர் என்பதை இயக்குனர் பாண்டியராஜ் நிரூபித்திருக்கிறார். உங்கள் குடும்பத்தோடு பாருங்கள். கடைசி வரை கடைசி அரை மணி நேரம் சினிமாத்தனமாக இருக்கலாம். ஆனால் மீதமுள்ள பகுதி தவறவிட முடியாத அளவுக்கு சிறப்பாக இருக்கின்றது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.